அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது சமூகத்தை என்னை விட்டு தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளாமலும் இருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தருபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை இரட்சிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை வானம் பரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, காலையிலே உமது கிருபையையும் மகிழ்ச்சியோடு புகழச் செய்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறதையா, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்தரத்தை எனக்கு தந்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன், உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாக்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிரிகைகளில் எவ்வளவு பயங்கரமாயிருக்கிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, கடலை உலர்ந்த தரையாக மாற்றினீரே, ஆற்றை கால்நடையாய் கடக்க பண்ணினீரே, உமக்கே ஸ்தோத்திரம்.
தேவனே, எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, தீயையும் தண்ணீரையும் கடந்து வரச் செய்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, எங்களை செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து விட்டீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய தயவினாலே ஏழைகளை பராமரிக்கிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய ஜனங்களுக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய உருக்கமான இரக்கங்களின்படி என்னை கடாட்சித்தருளினீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது முகத்தை உமது அடியேனுக்கு மறையாதேயும் ஐயா, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய ஜனங்களை நீதியோடும் ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும், நதி தொடங்கி பூமியின் எல்லைகள் வரைக்கும் அரசாளுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, கடலை பிளந்து அவர்களை கடக்க பண்ணி ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்கிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் வழி நடத்தினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, வனாந்தரத்திலே கன்மலையை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு போஷிக்க கொடுத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளச் செய்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்மை நம்பியிருக்கிற உமது அடியேனை நீர் ரட்சிப்பீர், உமக்கே ஸ்தோத்திரம்.
தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும். நான் சிறுமையும் எளிமையுமானவன். உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நான் நித்திரையில்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியைப் போல் இருக்கிறேன். எனக்கு மனம் இறங்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையைப் போல விரிக்கிறீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிரிகைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிரிகைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய வல்லமையும் உம்முடைய சமூகத்தையும் நித்தமும் தேடுங்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.